சென்னை புறநகரில் மழை பெய்யும் போது கூரை வழியாக தண்ணீர் சொட்டிக் கொண்டிருந்தது. அந்த சொட்டுகளை கையில் பிடித்து விளையாடும் மகளை பார்த்து அம்மா சிரிக்கிறாள். ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் கணக்கில்லா கவலை மறைந்திருக்கிறது. அம்மா வாழ்க்கை முழுவதும் வறுமையோடுதான் போராடிக் கொண்டிருக்கிறாள். தனக்கு சாப்பாடு இல்லாவிட்டாலும் மகளுக்கு கொடுக்கிறாள். இப்படித்தான் தாய் மனசு இயங்குகிறது. மகள் பள்ளியில் புத்தகம் வாங்கிக் கொள்ள முடியாமல் பழைய புத்தகத்தோடு படிக்கிறாள். ஆசிரியர் எதற்கோ திட்டினாலும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் சும்மா நிற்கிறாள். ஏனெனில் அவள் தெரிந்திருக்கிறாள், அம்மா வேர்வை சிந்தும் உழைப்பால்தான் படிப்பு நடக்கிறது. ஒரு நாள் அவளும் பெரியவளாகி அம்மாவை சுகமாக வைப்பாள் என்று கனவு காண்கிறாள். ஆனால் அந்த கனவுக்குள் எப்போதும் பசி நிழல் வந்து நிற்கிறது. அந்த பசிதான் அவர்களுடைய தினசரி சவால். அம்மா பக்கத்து வீடுகளில் வேலைக்கு செல்லும்போது அவமதிப்புகளை தாங்குகிறாள். உங்க மாதிரி ஏழைகள் இல்லனா நாங்க என்ன செய்வோம் என்று கேலி செய்கிறார்கள். அவள் அமைதியாக கேட்டு மனதில் கண்ணீர் விழுந்தாலும் வெளியே சிரிப்பை காட்டுகிறாள். அந்த சிரிப்புதான் மகளுக்கு பேராசை தருகிறது. மகள் உணர்கிறாள், அம்மாதான் வாழ்வின் பாடம். வறுமை அவர்களை உடைக்க முடியாது என்று நம்புகிறாள். ஒரு நாள் பள்ளியில் கட்டணம் கேட்டு தேவிகா அழுது கொண்டே வீட்டுக்கு வந்தாள். அதை பார்த்த அம்மா உடனே அவளை கட்டிப்பிடித்தாள். கவலைப்படாதே, நாளைக்கே கட்டணம் கொடுத்துடுவேன் என்றாள். ஆனால் அந்த பணம் எங்கிருந்து வரும் என்று யோசித்து நிசப்தமாக போனாள். அவள் கையில் இருக்கும் ஒரே மாங்கல்ய நகையையே நினைத்து கொண்டாள். மகளின் படிப்பு காப்பாற்றும் என்றால் அதையும் விட்டுவிட தயாரானாள். மருத்துவம், வாடகை, உணவு எல்லாம் கையில் இல்லாத பணத்தோடுதான் வாழ்க்கை ஓடுகிறது. அம்மா எப்போதும் தன் பசியை மறைத்து மகளுக்கு சாப்பாடு வைக்கிறாள். மகள் தட்டில் இருக்கும் பூரியை தட்டாமல் எனக்கு பசிக்கலை என்று சொல்கிறாள். ஆனால் அவளுக்கு தெரியும், அம்மா சாப்பிடாமலே இருக்கிறாள். இருவரின் கண்கள் சந்தித்ததும் வார்த்தை இல்லாமல் கண்ணீர் வழிகிறது. அந்த கண்ணீர்தான் அவர்களுக்குள் பேசும் மொழி. மகள் வளர வளர கனவுகள் அதிகரிக்கின்றன. அவள் ஒரு நல்ல வேலை செய்து அம்மாவை உயர்த்த வேண்டும் என்பதே ஒரே நோக்கம். ஆனால் ஒவ்வொரு நாளும் வீட்டு நிலை அதற்கு எதிராக நிற்கிறது. சில நேரங்களில் தோழிகளின் புதிய உடைய பார்த்து மனம் உடைகிறது. ஆனால் உடனே அம்மாவின் முகம் நினைவில் வருகிறது. நான் உன்னை பெருமைப்பட வைக்கணும் என்று தன்னிடம் சொல்லிக் கொள்கிறாள். ஒரு நாள் மகளுக்கு காய்ச்சல் வந்தது. மருத்துவரை பார்க்க போக பணமில்லாமல் திகைத்தாள் அம்மா. அவள் கையிலிருந்த அடகு சீட்டையை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினாள். மருத்துவர் மருந்து கொடுத்து அவள் ஓய்வு எடுக்கட்டும் என்றார். அம்மா அந்த மருந்தை வாங்கும்போது கையிலிருந்த கடைசி நாணயங்களும் போய்விட்டன. ஆனால் மகளின் காய்ச்சல் குறையும் போது அவளுக்கு உலகமே கிடைத்த உணர்ச்சி வந்தது. அம்மா அடிக்கடி வேலை முடித்து இரவு வீட்டிற்கு வந்து விழுந்து விடுவாள். மகள் அருகே வந்து கால்களை பிசைந்து தூங்க செய்வாள். நான் பெரியவளானதும் உன்னை பணிக்கே அனுப்ப மாட்டேன் என்று சொல்வாள். அம்மா அந்த வார்த்தையை கேட்டு அமைதியாக சிரிப்பாள். அந்த சிரிப்பில் வலியும் நம்பிக்கையும் கலந்து இருக்கும். அம்மாவுக்கு உயிர் காப்பாற்றும் வாக்குறுதி போல தோன்றும்.
பள்ளி ஆண்டு விழாவில் தேவிகா ஒரு பரிசு பெற்றாள். அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அம்மாவின் கையில் கொடுத்தாள். அம்மா அந்த சான்றிதழை பார்த்து பெருமையுடன் அழுதாள். என் வாழ்க்கை வெறுமையில்லை, உன்னை பெற்றதாலே நான் வென்றுவிட்டேன் என்றாள். மகள் அவளை கட்டித் தழுவி அழுதாள். அந்த நிமிடத்தில் வீடு முழுவதும் கண்ணீரே. ஆனாலும் அது அன்பின் கண்ணீர். இளமை வந்ததும் மகளின் பொறுப்புகள் இன்னும் பெருகின. படிப்போடு சிறிய வேலையும் தேட ஆரம்பித்தாள். அம்மா முதலில் மறுத்தாலும், உங்களுக்கு சுமையா இருக்கக்கூடாது என்று சொன்னாள். சின்ன வேலையிலிருந்து வந்த பணத்தை கையில் வைத்து பெருமையாக காட்டினாள். அதை பார்த்ததும் அம்மா கண்கள் நீர்த்தன. அந்த பணம் சிறியதுதான், ஆனாலும் அது பெரிய கனவின் தொடக்கம். சில சமயங்களில் மகள் சோர்ந்து போய் அம்மாவிடம் எதுக்குத்தான் இவ்வளவு சிரமம் என்று கேட்பாள். அம்மா அவளின் முகத்தை தடவி, வாழ்க்கை இப்படிதான், ஆனால் நீ கையெழுத்து போடக்கூடாது என்று சொல்வாள். அந்த வார்த்தைகள் தேவிகாவுக்கு உயிரோடு ஒரு ஆதரவு. அவள் அம்மாவின் குரலை கேட்கும்போது மீண்டும் மன உறுதி கிடைக்கிறது. வறுமையோடு வாழ்ந்தாலும் அன்பின் வலிமை தாங்கும். அந்த வலிமையே நாளைய நம்பிக்கையாக நிற்கிறது. இன்றைய இளம் தலைமுறை பலர் பெற்றோரை விட்டு தனியாக வாழ்கிறார்கள். ஆனால் தேவிகாவுக்கு அம்மா இல்லாமல் தன்னை கற்பனை செய்யவே முடியவில்லை. சில நண்பிகள் தாயிடம் சண்டை போடும்போது அவள் மௌனமாக இருப்பாள். அவளுக்கு புரிந்திருந்தது, தாய் என்றால் தியாகம். அந்த தியாகத்தால் தான் அவள் இன்று பள்ளிக்கு செல்கிறாள். அந்த உண்மை அவளின் இதயத்தில் தினமும் ஒலிக்கிறது. ஒரு முறை பள்ளியில் பயண செலவுக்காக கூடுதலாக சேகரித்தார்கள். அதை தர முடியாமல் தேவிகா வெட்கத்தால் அழுதாள். அன்று இரவு அம்மா சாப்பாடு இல்லாமலே அந்த செலவுக்கு பணம் தந்தாள். மகள் அதை அறிந்ததும் சாப்பாடு சாப்பிட மறுத்தாள். இருவரும் கண்ணீர் விட்டனர். ஆனால் அந்த கண்ணீர் அன்பின் சாட்சி. நாட்கள் நகர தேவிகா 12ஆம் வகுப்பை முடித்தாள். அவள் நல்ல மதிப்பெண் பெற்றாள். ஆனால் கல்லூரி கட்டணம் பெரிய சவால். அம்மா இரவு பகல் வேலை செய்தாலும் போதவில்லை. அவள் உதவி தேடி பலரிடம் சென்றால் சிலர் உதவியும் செய்தார்கள். அந்த உதவி அம்மாவுக்கு கடவுளின் அருளாக தோன்றியது. மகளின் கல்விக்காக உயிரை விற்க தயாரான மனசு அது. தேவிகா கல்லூரி சென்றதும் புதிய உலகம் திறந்தது. அவள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நண்பர்களிடமும் பாராட்டு பெற்றாள். ஆனால் வீட்டின் நிலை எப்போதும் நினைவில் இருந்தது. புதிய புடவை வாங்கிக் கொள்ளாமலே பழைய உடையோடு கிளம்பினாள். நண்பிகள் கேலி செய்தாலும் அவள் கவலைப்படவில்லை. என் அம்மாதான் என் அழகு என்று பெருமையோடு சொன்னாள். அம்மா ஒவ்வொரு நாளும் மகள் படித்து வந்ததை ஆர்வமாக கேட்பாள். அவளது சின்ன சின்ன வெற்றிகளை பார்த்து பெருமையாக கொண்டாடினாள். சில சமயம் பசியோடு இருந்தாலும் மகளின் மதிப்பெண்களை பார்த்து வயிறு நிறைந்தது போல உணர்ந்தாள். தேவிகா அந்த அன்பை பார்த்து மனத்தில் உறுதியானாள். நான் ஒரு நாள் உன்னை உயர்த்துவேன் என்று சத்தியமிட்டாள். அந்த சத்தியம்தான் அவளின் சக்தி. காலம் ஓடி தேவிகா பட்டப்படிப்பு முடித்தாள். பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. அந்த நாளில் அம்மா மகளின் சிரிப்பை பார்த்து மயங்கிய மாதிரி ஆனாள். வாழ்க்கை முழுவதும் சுமந்த பாரம் இப்போ இறங்கியதாக உணர்ந்தாள். மகள் அவளின் கையை பிடித்து இனி உங்களுக்கு வேலை இல்லை என்றாள். அந்த வாழ்க்கையில் அம்மாவுக்கு உலகமே மாறிப்போனது. ஆனால் வாழ்க்கையின் வழி சுலபமாக மறையாது. அம்மாவின் உடல் களைப்பால் பாதிக்கப்பட்டது. மகள் அவளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை செய்து கொண்டாள். இப்போ அவள் சம்பளம் கொண்டு எல்லா செலவையும் செய்ய ஆரம்பித்தாள். அம்மா அவளை பார்த்து, நான் உன்னை நம்பினேன், நீ என் கனவு என்றாள்.
மகள் அழுது கொண்டு அம்மாவின் கையை பிடித்தாள். இன்றைய இளம் தலைமுறை பலர் பெற்றோரை விட்டு விலகிப் போகிறார்கள். ஆனால் தேவிகாவுக்கு அந்த எண்ணமே வரவில்லை. அவள் வாழ்க்கையை உருவாக்கியவர் தாய்தான் என்பதை கைவிட முடியவில்லை. அவளின் முதல் சம்பளத்தை முழுவதும் அம்மாவின் கையில் கொடுத்தாள். அம்மா கண்ணீரோடு, இது என் வாழ்க்கையின் பெரிய பரிசு என்றாள். அந்த நிமிடத்தில் இருவரும் வறுமையை கடந்தனர். மகள் தன் வாழ்வின் உயர்ந்தபோது அம்மா பின்னிழலாக இருந்தாலும் பெருமையாகத்தான் பார்த்தாள். புதிய வீடு வாங்கும்போது முதலில் அம்மாவையே உள்ளே அழைத்து சென்றாள். இது உங்க கனவு இல்லையா, இப்போ நிறைவேறியிருக்கிறது என்றாள். அம்மா அந்த வீட்டின் சுவரை தொட்டு கண்கள் நீர்த்தன. வாழ்க்கை முழுவதும் சுமந்த துயரம் அங்கே கரைந்து போய்விட்டது. அந்த வீடு அவர்களின் அன்பின் சின்னமாக மாறியது.